எடப்பாடி அண்ணன் மீது வைத்த விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி எல்லாருக்குமே ஒரு ஒரு கருத்து இருக்குமாண்ணா எடப்பாடி அண்ணன் மீது வெத்த விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி ஒரு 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 பாயிண்ட் நான் பின்னாடி போக அப்படியே சொல்லலாம் முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம் சொல்லலாம் படிப்புக்கு போனா கொச்சைப்படுத்தலாம் நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சப்படுத்தலாம் ஆட்டை வெட்டலாம் இதெல்லாம் பண்ணுவீங்க நான் அப்படியே உட்காந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு சாரிங்க அண்ணா உங்களுக்கு நாற்பது வயசு அனுபவம் இருக்கு அண்ணா எனக்கு மூணு வயசு மூணு வருஷம் தான் இருக்கு சொல்றதுக்காக நான் வரல சார் அது உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி என் பாணி மாறாது நான் இங்கே வந்திருப்பது அரசியல் மாற்றத்திற்காக நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்கு தனியா உள்ளாட்சி தேர்தல் தனியா லோக்சபா தேர்தல் தனியா தான் நிக்கிறோம் கட்சி வளரணும் அதனால் எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிற ஆனா சில விஷயத்துல நமக்குன்னு பாலிடிக்ஸ்ல ஓன் ஸ்டைல் இருக்கும் நம்ம எல்லாத்தையும் காப்பிடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில போறோம்னே தெரியாம இங்கேயே மாட்டிக்கும் அவர்களிடைய கையை கால பிடிச்ச பதவிக்கு வந்தா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க அப்ப இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க அந்த தலைவர்கள் பேசிருக்கலாமே கையை காலை பிடித்து வந்தான் வேலை செய்யாம உழைக்காம வந்தன விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல விடிய விடிய பால் கிறந்தது எனக்கு தெரியும் விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க இருபது வருஷம் ஆனால் அது எனக்கு தெரியுமல்ல அதனால இது அது கேட்கல நான் வரல பதில் சொன்னா பதில் அடி இருக்கும் அப்படிதான் பத்திரிக்கை நண்பர்கள் நான் பிஹேவ் பண்ணேன் கேள்வி கேட்டா பதில் எப்பாச்சும் நோ கமெண்ட் சாரி ப்ளீஸ் ஆனா எனக்கு தவிர்க்க தெரியும் அது மக்களை ஏமாத்திர வேலை என் உள்ளத்தில் இருக்கிறத நான் பேசல எதுக்கு அரசியல்வாதியா இருக்கணும் சாரி நோ கமெண்ட் நெக்ஸ்ட் டே பாத்துக்கலாம் சாரி நண்பரே எப்ப நான் பேசியிருக்கேன் எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே அது தப்பா சரியா எனக்கு தெரியாது நான் காலம் தான் முடிவு பண்ணணும் ஆனால் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசினாங்க

ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன் கையைக்கால புடிச்சு அப்படியே அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரதம் நடக்குது மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபியை சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண நான் போறதில்லை தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி எதற்கு தமிழக மக்களுக்கு அந்த அரசியலை விரும்புறாங்க அதை எதிர்பார்க்கிறான் காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் ஆனால் இவர்கள் இந்த கையோ முயோன் கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுகவினுடைய தலைவர் அன்னைக்கு என்ன ஆய் போச்சுன்னா எழுபது வயசுக்கு மேல சில தலைவர்கள் டை அடிச்சிட்டு இளைஞர் நினைச்சுக்கிறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டை அடிச்சா இளைஞர் நினைச்சுக்கிறாங்க இளைஞர் டை அடிக்கிறது இல்ல பேச்சுல செயல்ல வீரத்துல ஆற்றல்ல மக்கள்கிட்ட பேசக்கூடியதுல தான் இருக்கோ தவிர டை அடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது அதனாலதான் மறுபடியும் சொல்லிக்கிறேன் பேசுனீங்கன்னா திரும்ப பேசு இன்னைக்கு இது போன்ற அநாகரிகமான அரசியல் நீங்க நினைச்சீங்கன்னா போறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது நான் இங்க வந்திருப்பது மாற்றம் நல்ல விஷயத்தை பேசுவோம் வேலைவாய்ப்பை பத்தி பேசுவோம் நீர் மேலாண்மை பத்தி பேசுவோம் சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுவோம் பேசுறதுக்கு என்னைய விடுங்க அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம் உங்களுக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பேசுவோம் மக்கள் மன்றத்தில் வைப்போம் தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் நீங்களும் சொல்லுங்க நாங்களும் சொல்லுவோம் டிபேட்டுக்கு வருவோம் அதை விட்டுட்டு பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுன்னு பேசிட்டு இருக்கு அதனால் என்னை பொறுத்தவரை நியாயமா இருக்கணும்னு நினைக்கிறேங்கண்ணா அந்த பக்கமும் அந்த நியாயமும் நேர்மையும் ஆமாங்க ஐயா ஆமாங்க ஐயா ஆண்டு தான் இருக்கு அதுல அவர் சொன்னது வந்து அண்ணன் நியாயமா தான் சொல்லிருக்காரு எந்த தப்பு இல்ல ஒரு நூறு மீட்டர் ரேஸ்ல அண்ணன் ஜெயக்குமார் என்ன சொல்லுவாருன்னா எனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு ஐம்பது வயசு அனுபவம் இருக்கு ஒலிம்பிக்ஸ்ல என்ன அனுப்புங்க சொல்லுவாரா நூறு மீட்டர் ரேஸ்ல யாரு ஓடணுமோ அவங்க தானே நூறு மீட்டர் ரேஸ்ல ஓடணும் மூன்று ஆண்டு அனுபவம் இருக்கிறவங்க நூறு மீட்டர் ரேஸ்ல ஓடணும் ஜெயக்குமார் என்ன வாதம் எப்படி இருக்குன்னா அரசியல் வயசாயிருச்சுக்காக ஒலிம்பிக்ஸ் அனுப்ப முடியுமா இன்னைக்கு தமிழகத்தில் இளைஞர்களுடைய குரல் நாற்பது சதவீதம் நாற்பது சதவீதம் வாக்காளர்கள் என்னுடைய வயசுல கீழே இருக்கிறாங்க அவங்க வயசுல இருபது சதவீதம் வாக்காளர்கள் கூட இல்ல சிந்தனை மாறிடுச்சு இளைஞர் அரசியல் வேற மாதிரி பாக்கிறாங்க அரசியல் வேற மாதிரி இருக்கணும் நினைக்கிறாங்க அனுபவம் தான் அரசியல் பெருசு அனுபவத்தை கொண்டு போனாங்கன்னா இந்தியாவில் முப்பத்தி வயசு இருக்கக்கூடிய நிதின் காமத் ஒரு பில்லியனரா இருக்கார் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் டாலர் போர்ஸ் மேகசின்ல அவர் போய் அவருக்கு அனுபவம் குறைவுப்பா எப்படி நீ மூன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலர் வாங்கின அந்த சொத்தை கொண்ட இன்னொருத்தருக்கு சொல்ல முடியும் ஆனால் இந்த வாதத்தை நான் மறுக்கிறேன் சொன்ன கருத்துல நியாயம் இருக்கலாம் அவருக்கு மூன்று ஆண்டு இருக்கு எங்களுக்கு முப்பது ஆண்டு இருக்கு அப்படி மூன்று முன்னாடி பத்தாண்டு நான் காவல்துறையில இருந்து அதையே பார்க்க மறுக்கிறீங்க பத்தாண்டு காவல்துறையில எத்தனை அரசியல்வாதிகிட்ட குப்பை கூட்டியிருப்பேன் எத்தனை பேர் அரசியல்வாதியை டீப்பா பார்த்திருப்பேன் அதையே மறுக்கிறீங்க அதற்கு முன்பு இன்ஜினியரிங் நான்கு ஆண்டு படிச்சிருக்கேன் அதுவும் மக்களோட இருந்து தான் அதிகம் இருக்கிறீங்க லக்னோல இரண்டு ஆண்டுகள் எம்பிஏ படிச்சிருக்கேன் அதையும் வேண்டாங்கிறீங்க பத்து ஆண்டுகள் கிராமத்துல மம்முட்டி பிடிச்சி தண்ணி பாய்ச்சிருக்கேன் பால் கறந்து இருக்கேன் சாணி எடுத்திருக்கேன் விடிய விடிய அப்பாவோட தோட்டத்துல போய் தண்ணி கட்டி இருக்கேன் அதையும் மறுக்கிறீங்க அதுவும் அனுபவம் தானே பத்து பதினைந்து ஆண்டுகள் விவசாயியாக இருந்திருக்கின்றேன் மாணவனாக இருந்திருக்கின்றேன் காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கின்றேன் இவ்வளவு செஞ்சிருக்கு இதெல்லாம் அனுபவம் இல்ல அரசியல் கிளை தலைவரை ஒரு வெள்ளை வெட்டியை கட்டிக்கிட்டு வெள்ள சட்டையை போட்டுக்கிட்டு கும்பிடு போட்டுக்கிட்டு அப்படியே எலக்ஷனுக்கு பணம் கொடுத்தா தான் அரசியல்வாதியா அது அவருடைய பாணியில் அரசியல்வாதியாக இருந்த அனுபவம் என்றால் இது இல்லைன்னு நான் சொல்றேன் ஓட்டப்பந்தயத்துக்கு போவாரா நாளைக்கு மோடியை அண்ணா எங்க தலைவர் எழுபது வயசு பொதுச் செயலாளர் அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் தமிழ்நாட்டுல அதிகனே ஆனால் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துக்கு அனுப்புன்னு சொல்ல முடியுமா அனுபவம் எங்க தேவையோ அனுபவம் இருக்கலாம் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பாருங்க ஜேவியர் மேலி அர்ஜென்டினா வயசு என்னங்கன்னா இதுக்கு முன்னாடி ரிஷி சுனக் இருந்தாங்க வைஸ் என்னன்னா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் பாருங்க இட்டலியில பாருங்க வைஸ் என்ன பிலோ தேர்ட்டி ஃபைவ் இன்னைக்கு வட அமெரிக்கால அதிபர்களாக இருக்கிறார் இன்னைக்கு பங்களாதேஷ் இருக்கக்கூடிய இன்ட்ரியம் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடிய இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வயசு பசங்க மாணவர்கள் மூன்று மூன்று அமைச்சரவை பொறுப்பை நிர்வாகிக்கிறார் அதனால இன்னும் அவங்க அந்த காலத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி எழுபது வயசு அறுபது வயசுனா இந்தியா மாறிடுச்சு அவர்களுக்கு புரிவதற்கு நேரமாகும் வரும்பொழுது அவர்கள் புரிந்து கொள்வார்கள் பிரதமருடைய விருப்பமே இளைஞர்கள் எல்லா இடத்துக்கும் வரணும் இப்பதான் வர்றாங்க இத்தனை காலமா இருந்தவர்கள் ஐம்பத்தி மூணு வயசு ராகுல் காந்தி இளைஞர் அளவுக்கு மோசமா போயிடுச்சு ஸ்டாலின் ஐயா எத்தனை வருஷம் வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அந்த வயசு அந்த ஐம்பது இளைஞரணி தலைவரா எங்க கட்சியில் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஒரு நாளா இருந்தாலும் இளைஞரணி தலைவர் விட மாட்டேன் பிஜேபி லர்ட்டி டேர்ட்டி ஒன் டே எக்ஸ்ட்ரா அவுட் வேற இளைஞர்களுக்கு வாய்ப்பு அதை மூன்று வருடமாக கடைபிடிக்கின்றோம் இவங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் ஐம்பத்தி மூன்று வயது ஐம்பத்தி நான்கு வயது வச்சுக்கிட்டு டி ஷர்ட் போட்டுட்டு இளைஞர் ஐம்பது வயசுல திமுக இளைஞரணி தலைவர் எழுபத்தி மூன்று வயசு இருந்தவர் எட்டாண்டுகளுக்கு முன்பு வரை அறுபத்தஞ்சு வயசு இருந்தவரை இளைஞரணி தலைவர் அவங்க எங்களுக்கு சொல்ல வேண்டாம் பிரதமருக்கு தெரியும் இன்னைக்கு இளைஞர்கள் வந்தா தான் படிப்படியா பஞ்சாயத்துல எம்எல்ஏவாக வாக எம்பிகளாக பல பொறுப்புகள் அவங்க வர முடியும் இன்னைக்கு பிரதமர் விருப்பப்படுறாங்க இளைஞர்கள் அரசு அரசியலுக்கு வர வேண்டிய நேரம் இங்க இருக்கிறவங்க எல்லாமே அடைச்சி வச்சிட்டாங்களே எந்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலையே பிரதமர் கொடுப்பதற்கு உதாரணம் நான் பிரதமர் அரசியலுக்கு வந்திருப்பேன் எந்த கட்சி முப்பத்தி வயசுல ஒருத்தனுக்கு மாநில பொறுப்பு கொடுத்திருக்கு பிரதமர் தானே கொடுத்தாங்க பிரதமர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க சேவியர் மேலே மக்களால் தேர்ந்தெடுத்தாங்க பிரதமருக்கு பிரதமருக்கு இருபத்தி மூணு கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க பிரதமராக வர வேண்டும் என்று அண்ணா நல்ல நல்லா நான் சொல்றது நல்லா தெரிஞ்சுக்க பிரதமர் அவர்கள் இளைஞர் தான் உள்ளத்தில் இவங்க சொல்ற அதே லாஜிக் எனக்கு என்ன ஐம்பது வயசுல இளைஞரணி தலைவர்னு சொல்றாங்க எங்க பிரதமர் வந்து பிஜேபி இளைஞரணி தலைவர் எல்லாம் கிடையாது அவர் பிரதமர் இளைஞரணி தலைவர் தேஜஸ்வி சூர்யா தம்பி இருக்கார் அதனால இன்னைக்கு பிரதமருடைய செயல்பாடுகளை நீங்க விமர்சனம் பண்ண கை நடுங்குதா கால் நடுங்குதா விமானத்துல ஏறும் போது தப்பி தப்பி ஏறுறாரா குட்டின கண்ணை பார்த்து பேசுறாரா கால பார்த்து பேசுறாரா உக்ரைன் உக்ரைன் பிரதமருக்கு கை கொடுக்கும் போது ஷேக் எப்படி இருக்கு பிரதமருடைய பார்வை சிங்கப்பார்வை என்ன சொல்றதுன்னா இதுல பேசுவோம் இதுல பேசுவோம் நான் சொல்வது பிரதமர் அன்னைக்கு வாங்குனா அண்ணாமலையை போன்ற இளைஞன கொண்டு வந்திருக்கான் இங்க இருக்க கூடிய இளைஞர்களை கொண்டு வந்திருக்கிறான் எம்பிக்கள் அன்னைக்கு எங்ஜஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி பிஜேபி என ஏகப்பட்ட எம்பி இருக்காங்க ஸோ ஒரே நேரத்துல அந்த கட்சி அவ்வளவு இளைஞர்களை திணிக்குது

எடப்பாடி என்ன போனாரான்னு சொல்லுங்க எடப்பாடி என்ன போனாரா எடப்பாடி என்ன போனாரா நான் கேட்டேன் கரெக்டா அவங்க வர்றாங்க பண்றாங்க எடப்பாடி அண்ணன் வாரணாசிக்கு போகவில்லை என்கின்ற உண்மை எல்லோருக்கும் தெரியும் நான் அரசியலுக்கு வந்த பிறகு எடப்பாடி அவர்கள் ஏன் போகவில்லை என்பதும் எனக்கு தெரியும் போகவில்லை என்பதற்கான காரணம் என்ன சொன்னாங்க அப்படிங்கறத நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் இதுக்கு மேல இதுக்கு மேல உங்களுக்கு என்ன கிளாரிஃபை பண்ண கேளுங்க

அந்த வீடியோ நான் விட்டுமானே இதெல்லாம் நம்ம கிட்ட பேசக்கூடாது அதனால அறிவுரை சொல்லுங்க கேட்டுக்கிறோம் எல்லாருக்கும் உரிமை இருக்கு சீமான அண்ணன் வந்து எனக்கு பிடிக்கும் அதெல்லாம் வேற சீமான அண்ணன் இந்த வார்த்தையை சொன்னாரா எடப்பாடி ஒரு அடிமை அடிமைக்கு எல்லாம் பயப்படுவீங்க ஆறு மாசத்துல பதவியில இருந்து எடப்பாடி வெளியே வந்துட்டா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட மதிக்க மாட்டான் அது தரம் இல்லை அது நல்ல தரம் இருக்கக்கூடிய ஒரு சொல் அதனால அது வேண்டாங்கன்னா அப்ப நான் பேச ஆரம்பிச்சு அது வேற மாதிரி ஒரு ஒரு லைனா போகும் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த அரசியல் செய்ய நான் விரும்பவில்லை அவர்கள் சொன்னாங்க கைய காலை புடிச்சு வந்தேன் உழைக்காம வந்தேன்னு சொன்னாங்க பதில் கொடுக்க வேண்டியது என் தர்மம் என் சேருக்கு அந்த மரியாதை இருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவருடைய இருக்கைக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டும் அதற்காக பதில் சொல்லியிருக்கா ஏன்னா ஒரு ஒரு கருத்துக்கும் திரும்ப நான் சொல்ல ஆரம்பிச்சு அது எண்டே இல்லாம போயிட்டு இருக்கும் சாரிங்க இன்னைக்கு உங்களுக்கு தெரியுங்கன்னா உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரை இவங்க பெயில் கிடைக்கிறவங்க யாருமே இன்னசென்டன் இல்லைங்கண்ணா ஏன்னா யாருமே ஒரு சிறைச்சாலையில் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இந்தியாவில் இருக்க முடியாது இந்த புதிய சட்டங்களை பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கக்கூடிய பிஎன்எஸ் சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஒரு குற்றவாளி அண்டர் ட்ரையல் ஆகவே அந்த குற்ற தண்டனையில் ஒன் தேர்ட் இருந்துட்டாவே பெயில் கிடைக்கணும் அந்த அளவுக்கு ரிலாக்ஸ் பண்றாங்க அதனால இவர்கள் யாரும் நிரபராதிகளாக வரல ப்ராசஸ் ஒரு வருஷம் எட்டு மாசம் ட்ரையல் ஆரம்பிச்சிருச்சு டெய்லி ட்ரையல் போகுது இதுக்கு மேல சாட்சியை கலைக்க மாட்டாங்க அப்படித்தான் எல்லாம் வந்திருக்காங்க ஐயா ஐயா ஃபார்முலா போர் ஐயா நான் ஏற்கனவே சொன்னேன் நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மாநில அரசும் இந்த ஃபார்முலா போர் ரேஸ் நடத்துவதற்கு நாங்க யாருகிட்டயுமே பணம் வாங்கல பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டை வச்சு ஏன்னா என் மேல சும்மா சும்மா கேஸ் போடுவாங்க இதுவரை ஐந்து எஃப்ஐஆர் தமிழ்நாடு அரசு எதுக்கு போட்டாங்க நான் பேசுனதுக்காக வட இந்திய தொழிலாளர் பண்றீங்களாப்பா எஃப்ஐஆர் மேல எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அடிச்சு கொண்டிட்டீங்களே அப்பா கடலூர்ல எஃப்ஐஆர் எம்எல்ஏ இது மேல ஏன் எஃப்ஐஆர் போடல எஃப் ஃபோர் ரேஸ் நடத்த ஒரு பிரைவேட் என்டிட்டி அவங்க பேன் நம்பரை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எல்லாத்திட்டையும் கொடுத்து லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் வசூல் பண்ணி இந்த ரேஸ் நடத்துறாங்க அதுவும் இந்த நம்பர் யாரும் கொஞ்சம் பத்திரிகை இன்வெஸ்டிகேட் பண்ணா தெரியும் இந்த நம்பரோட பேக்ரவுண்ட் பாருங்க இவர் எந்த ஊரை சார்ந்தவர் எப்படிப்பட்ட மனிதர் அதனால இப்படித்தானே இந்த ரேஸே நடக்குது எல்லாருக்கும் கேஸ் போடுறவங்க ஏன் கேஸ் போடல போட்டா தெரியும் நான் ரிலீஸ் பண்ணுவேன் டாக்குமெண்ட் எல்லாம் ஆர்டிஜிஎஸ் பண்ணவங்க பத்து பேர் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தவங்க ஐம்பது லட்சம் கொடுத்தவங்க இன்னைக்கு பணத்தை திருப்பி கொடுத்துட்டு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கூட இல்லைன்னு சொல்லுங்க அந்த பேன் நம்பர் இருக்கு இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள்ட்ட நீங்க கேளுங்க அண்ணா உள்ள வந்த பணத்தை திருப்பி கொடுக்குறீங்களா அண்ணாமலை என்ன பேசுனதுக்கு பிறகு அதுதான் இன்னைக்கு அந்த எஃப் ஓர் ரேசனுடைய லட்சணம் இதானுங்க அண்ணா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க தலைவா ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் குறிப்பா சிந்து கரு அது கடந்த ஆண்டு நம்முடைய பிரதமர் அவர்கள் துவக்கி வைத்த பிரதமர் இருந்து நடத்தி வைத்த சிலை அது மகாராஷ்டிரால சத்ரபதி வீர சிவாஜி அவர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதை தெரியும் அவருடைய வழித்தோன்ற இருந்தாங்க அது நேவி இந்தியன் நேவி இடத்துல நேவி கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக சிவாஜி சிலை சிலை வச்சிருந்தாங்க அது தூரவசமாக உடைஞ்சிருச்சு மகாராஷ்டிரா முதலமைச்சர் சொன்னாங்க நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு மேல காத்து ரொம்ப பலமா அடிச்சிருக்கு அதனால சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் மேலே நடவடிக்கை எடுக்க போறோம் ஸ்ட்ரக்சரல் ஸ்டெபிலிட்டி அந்த நெட்டு போல்ட் சரியா இருந்ததானு அதனால நடவடிக்கை எடுக்கணும் எந்த மாற்று கருத்து இல்லை ஏன்னா ஒரு சிலை வைக்கும் போது தலைமையில வந்து என்னென்ன இப்போதான் ஒரு போர்டு எல்லாம் விழுந்துச்சு அதை பத்தி நான் கருத்து சொல்லிங்கன்னா முதலமைச்சர் விளக்கம் கொடுத்துருக்காங்க இது துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய அரசு இன்னும் பிரம்மாண்டமாக வீரசிவாஜி அவர்களுக்கு மரியாதை செய்வார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இன்னைக்கு பிஜேபி கட்சியில வந்து மாநில தலைவர் மேனேஜர் கிடையாது ஒரு தலைவர் என்கின்ற பொறுப்புக்கு நாங்க எல்லாருமே இருக்கு பேசுறோம் கைடு பண்றோம் ஆலோசனைகளை கேட்கிறோம் அண்ணன் கே பி ராமலிங்க அண்ணன் சக்கரவர்த்தி அண்ணன் இருக்கிறாங்க அவங்க என்ன சொன்னாலும் கேட்கிற ஆள் தான் என்ன சொன்னாலும் உதாரணத்துக்கு ரெண்டு பேர்த்து நான் சொல்றேன் பக்கத்தில் இருக்கிறவங்க இதுவரை அவர்கள் சொன்ன கருத்துக்கு எதிராக நான் ஒரு வேலையை செஞ்சது இல்லை ஆனால் வெளிக்காட்டிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை இன்னைக்கு பாருங்க பிஜேபியினுடைய சரித்திரத்தில் ஒரு மாநில தலைவர் முதன் முதலாக கட்சி மூன்று மாதம் விடுப்பு கொடுத்து படிக்க ஆரம்பிக்கிறான் எந்த கட்சியிலுமே கிடையாது பிஜேபி அது இந்த கட்சி படிப்புக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அதற்கு முன்னாடி தலைவர்கள் என்னென்ன எனக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்டு தலைவர்கள் அப்புறம் எட்டு தலைவர்கள் படிப்புக்கு இந்த கட்சி கொடுக்கக்கூடிய மரியாதையை முன்னாடி நான் வைக்கிறேன் இந்த தலைவர் தேவையில்லை ஐ ஆல்சோ பிலீவ் எங்க இருந்தாலும் கூட செய்கின்ற பணிக்கு அந்த மரியாதை இருக்கும் சேர்ல இருந்து தான் அதை செஞ்சா தான் அண்ணாமலை இந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கிறனாலதான் மரியாதைன்னு அவசியம் இல்லைங்க கட்சியில தொண்டனா இருந்து வேலை செஞ்சாலும் அந்த மரியாதை கொடுக்கத்தானே போறாங்க நாங்கள் தொண்டர்கள் பொறுப்பு தலைவர் பொறுப்பு அவ்வளவுதான் அடிப்படை எல்லா தொண்டர்கள் பதவி இருக்கு போல நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் வெங்காய பதவி வெங்காயத்தை உரிச்சிங்கன்னா உள்ள ஒண்ணு இருக்காது அது மாதிரி தான் தலைவர் பதவி உரிச்சு உரிச்சு பாத்தீங்கன்னா உள்ள ஒண்ணு இருக்காது ஒரு சேர் இருக்கும் ஒரு டேபிள் இருக்கும் ஒரு டேபிள் வெயிட் இருக்கும் ஒரு பென் இருக்கும் அதை நீங்க பிரமாதமா கூட பாத்துக்கலாம் அந்த மாதிரி நான் பாக்கலீங்கன்னா எனக்கு சந்தோஷம் இந்த கட்சி அனுமதி கொடுத்து படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வாதத்தை வைத்து அனுப்புறாங்க பிரதமர் அவரே அனுப்புறாங்க தலைவர்களும் அந்த பொறுப்பை சுமக்கற தயாரா இருக்கிறாங்க அதற்கு நான் நன்றி கடன் பட்டுக்கணும் நன்றி அண்ணா ஆங்கிலம் ஆங்கிலம் பேசப்படுற வாங்க ஆங்களை வாங்க ஆங்கில பிரசமெண்ட் பக்கம் நன்றி அண்ணா நன்றி என்ன நன்றி